அடி அப்படியே வா அப்படியே. சிரிப்பை வர உன்னை அடிக்க சிரிப்பை போடுறா. ஏ அப்பாடி, ஏ
சிரிச்சுக்கிட்டு வரேன்.
காமாட்சி வந்திருக்கேன்.
ஏ காமாட்சி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, திரு வேற்காட்டு கருமாரி, மாங்காட்டு மாய் கோயில்.
ம்.
என்ன சொல்ல தலையாடிட்டு இருக்க?
பாட்டு பாடுறீங்க, அதுக்கு தலையாட்டுறேன்.
அப்படி போடுறா
அப்புறம் எங்க குலதெய்வத்தை சொன்னா எங்களுக்கு பாட்டு வராதா?
பாட்டு பாட்டு வர எனக்கு சிரிக்க வராதா?
ஆட்டம் வராதா?
காமாட்சி நல்லா துடினா வாரணுமா இல்லை? நின்று அப்படியே அமைதியா இருக்க. நல்லா ஆடி வந்து பேசு.
நான் முடியாம கிடந்து இறந்து போனவ.
அப்படி அதனால தெம்பு இல்லாம இருக்கியே.
ம்.
செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
இரு, இவளை மரியாதை இருந்தேன்.
ஆ?
ம்.
இவ்வளவு மாதிரி இப்படி ஒல்லி ஆயிட்டிய.
ம்.
இந்த எப்படி எப்படி இப்படித்தான் நடப்பியா?
எப்படித்தான் இப்படித்தான் நடக்கு, இப்படித்தான் நிற்கும், இப்படித்தான் நடக்கு. ம். கல்யாணம் தான் ஆயிடுச்சு,
குமிஞ்சது கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளையெல்லாம் இருக்கு.
பிள்ளைலாம் இல்லை.
ஆ, சீக்கிரம் வந்துருச்சு.
ம்.
சரி வந்துட்டு போகுது. இந்த பிள்ளை மேல எப்போ வந்த?
கல்யாணம் பண்ணிட்டேன்.
கல்யாணம் பண்ணி தான் வந்தியா? சரி, என்ன தொந்தரவு பண்ண இந்த பிள்ளை மேல இருந்து?
நான் எந்த தொந்தரவும் பண்ணலப்பா.
ஆ ஆ ஏன் தொந்தரவு பண்ணலையா? சரி, இந்த பிள்ளை விட்டு போயிடுறியா? என்ன வேணும் உனக்கு?
ம். அதை இன்னொருத்தி எங்கள் ஊருக்காரி இருந்தாலே சத்தியானு, அவ தான் வர விடாம எல்லாரையும் அமுக்கி வச்சிருந்தா.
ஆ ஆ எல்லாம் அமைக்க வச்சு அவ போயிட்டா, அதெல்லாம் நீனு போயிடுறியா?
ஆ.
என்ன வேணும் உனக்கு அம்மாச்சி?
எனக்கு நான் சேலை கேட்டிருந்தேங்க.
ஆ ஓ, சேலை கேட்டிருந்தியா? சேலை பிடிக்குமா?
ஆ ஆ.
டேய், சேலை வேணுமா வாங்கி விட்றா.
சேலை சொல்லியிருந்தா தானே வரும்.
சேலை வாங்கி விட்றா நீங்களே.
இல்லை, எனக்கு பிடிக்கல.
ஆ ஏன் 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 பிடிக்கல?
கலிதான் விரிச்சு போட்டு என்னமோ பத்தல கழிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ ஆ இவனுக்கா?
ஆ.
அதனால இவன் சரியில்லை. நீ அழகா இருந்தாலும் உனக்கு பிடிக்கும்.
அதை குடிக்கிறாங்க.
குடிக்கல. என்ன எல்லாம் குடிக்கிறது? இந்த அருமையான பச்சை புடவை. அட்டச்சா கச்சா சச்சா உனக்கு பாருடா.
எனக்கு பிடிச்ச புடவை.
பச்சை புடவை.
இந்தாயா புடவை கட்டு. காமாட்சி கட்டு. காமாட்சி கட்டிய விதவிதமா கட்டிக்க.
நாங்க கொப்பையை கொண்டு போட்டுக்காங்க. சும்மா தானே
ஓ,
குப்பையில போட்டு வாங்க போங்க.
நிக்கிறீங்க,
போட்டுடல போட்டுடல போட்டுடல.
ஆ ஆ
சும்மா தானே நிக்கிறீங்க, கொண்டே போட்டுவாங்க
ஆ, போட்டுடல
போங்க, போய் போட்டு வாங்க.
போங்க.
போங்க போங்க போங்க.
போட்டுடல.
சும்மா நிக்க தெரியுதா காமாட்சி? ஆனால் போட்டு வாடாத கண்ணு ஓடிடாடா.
வேலை கொடுத்துக்கிட்டே இருங்க எல்லாருக்கும்.
வேலை எல்லாரும் வேலை கொடுத்துட்டே இருக்கணுமா?
ம்.
பத்தியா வேலை கொடுக்கா தெரிஞ்சு போச்சு பாரு. சொல்லியாரா வேலை கொடுக்கறா தெரியுது பாருங்க.
இவெல்லாம்
போடு.
இவெல்லாம் துரு துருன்னு இருக்க மாட்டா.
ஆ
இந்த நான் உடம்புல வந்திருக்கேனே, அவளாம் எப்படி வேலை பாப்பா.
ஆ எல்லாத்தையும் நீங்க அமைக்கிட்டே வேலையெல்லாம் காலி பண்ணி விட்டிய.
ம்.
ஆ
அதனாலதான் இப்படி நடந்து திரியிறா.
எல்லாம் உங்க வேலை தான். வேற ஆ
நான் வேலை இல்லை, அதே ஒரு ஆடிக்காளி வந்தாலே.
ஆடுகாளி சத்யா, ஆடுகாளி சத்யா, அவளை விடக்கூடாது.
ம் ம். ஆடுகாலி சத்தியா
அவ வந்ததுனால தான் நீங்கள் புடவை வாங்கி கட்ட முடியுது. கட்டு கட்டுங்க. அருமையான புடவை, அழகான புடவை. காமாட்சினா காமாட்சி தான். கொசு வச்சு கட்டு. என்னடா பொம்பளை சேலை கட்டுற அப்படி உத்து பார்த்துக்கிட்டு இருக்க?
நான் பார்க்கக்கூடாது, நான் பார்க்கல.
என்ன அப்படி பார்க்குறேன்னு கேட்குறியா இல்லையா? அவனை அவனை கேளு, ஏன்டா அப்படி பார்க்குறேன்னு கேளு. டேய் இங்க வாடா. டேய் இங்க வா.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. காமாட்சி நடந்து காட்டு. புடவை கட்டி எப்படி நடப்பேன்?
அது அந்த பிள்ளை சுடிதார் போட்டிருக்கு.
சுடிதார் போட்டிருக்கு, அதெல்லாம் கட்ட முடியல.
கட்ட முடியல.
இப்படிதான் நடப்பீங்களா? சிலுக்கி சிலுக்குன்னு. சரி போதும் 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 போதும். புடவை நல்லா இருக்காம்மா?
நல்லா இருக்கு, நான் போயிடுறேன்.
போயிடுறியா? இந்த புடவை யாருக்கு கொடுக்குறது?
யாருக்கும் கொடுக்க வேண்டாம். நான் சேலையை கொண்டு போட்டா கொளுத்திடுங்க.
கொளுத்தி இல்லாமா? அவரு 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 சரி அவரு ஆசை நிறைவேற்றியாச்சு. சரி வா, கொண்டே போட்டு வந்துருவா. காமாட்சி காமாட்சி குமிஞ்சால நிமிராம நடப்பி அப்படித்தானே? சரி இப்ப நேரம் உங்க எல்லைக்கு போயிடுறீங்களா? சமயத்து ஆத்தமன சத்தியமா, பாலி கர்ப்பமில்ல சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வமில்ல சத்தியமா, முக்கால் சத்தியமா, இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
தாத்தா சத்தியமா சத்தியமா உட்கார் சத்தியமா இந்த பிள்ளை திரும்ப சத்தியமா பேர்.
முடியும். அடுத்த நாள் வா அப்படி அடி வா அப்படி எந்திரி வா டக்குனு இறங்கி வா அப்படியா வா பண்ண பண்ண வா அப்படி. ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணா சொல்லு. ஆனா பெண்ணா?
ஆனா
ஆணு. எந்த ஊர் உனக்கு? உனக்கு எந்த ஊரு?
எனக்கு என் பேர் வந்து
ஆ ஆ
துரைராஜ்.
துரைராஜ். எந்த ஊரா துரைராஜ் உனக்கு?
கல்லுக்குடி இருக்கு.
கல்லூரி. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
எனக்கு மகன் வேணும்.
ஆ மகன் மேல எதுக்கு வந்த?
இவன் நான் அங்கே நூற்றி அது இங்கே அடிவெட்டி சுற்றி போயிட்டேன் கிராணிப்பேட்டையில்.
ஆ ஆ எங்கே அப்படி செத்த? சரி, இந்த பிள்ளை மேல எதுக்கு வந்த? என்ன காரணம்?
இவன் போகிற நேரமெல்லாம் என்னை நினச்சிக்கிட்டே போவான்.
ஆ நினைச்சு போனதுனால வந்துட்ட. நீ வந்து என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளை மேல இருந்து?
எதுவும் பண்ணலை.
என்ன வேணும் உனக்கு இந்த புல்லட்டு போறதுக்கு?
அதான் பிரியாணி கேட்டேனே.
பிரியாணி. பிரியாணி வாங்க வாங்க உட்காருங்க வாங்க. இந்த புள்ள உனக்கு என்ன வேணும்?
மகன் வேணும்.
மக மருமையன் கையால் வாங்கி சாப்பிட்றியா? மருமையன் உனக்கு பிடிக்குமா? வாங்க மருமையன்னு சொல்லு சொல்லு.
வாங்க மருமகனே.
வாங்க மருமையனே, பிரியாணி பிரிச்சு கொடுங்க மருமையனே. மருமையனே பேசல மருமையிட்ட. மருமையிட்ட மருமையனை பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும், நல்ல டைப்.
ஆ நல்ல டைப். அதனால இந்த அவர் பொண்டாட்டியை போட்டு இந்த ஆட்டம் ஆட்டுறேன். ஆமாம், நல்ல டைப்பான். என்னடா அதே இங்கிட்டு கிளம்பிருச்சு. என்ன வேணும் ஆடி வா அப்படி. ம் கீழே சோத்துறானு
சாப்பாட்டுல ருசியே இல்லை.
ருசியே இல்லை, யாரும் தின்ன மாட்டாங்க. வா அப்படி வா, அந்த பக்கம் வைக்கங்க.
சமையல்காரன்.
நாங்க வர்றோம். எப்படி சொல்வியா? எப்படி குரல் போடுவியா? ஏன் அப்படி எல்லாம் பயப்படுவாங்களா? சரி சந்தோஷம். இந்த பிள்ளையோட போயிடுறீங்களா? சரி, முக்கால் சத்தியமா, சமயத்து ஆத்தமிழ் சத்தியமா, பாடி கர்ப்பமில்ல சத்தியமா, இங்க கூப்பிட தெய்வமில்ல சத்தியமா, இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
உட்கார் சத்தியமா சமூக தாத்தா சத்தியமா பிள்ளை திரும்ப வர சத்தியமா சத்தியமா வேறு.
டேய் அடுத்த ஆள் வா. அடி அப்படி வா அப்படி. அழைச்ச மூணு அழைக்காத பிள்ளைங்க. அடி அப்படியா வா அப்படி வா பட்டுன. யார் வந்து ஆனா பெண்ணா?
என்ன
பெண்ணு. பேரு?
பேரு?
ஆ பேரு என்ன சொல்லு பட்டுன. பேரு என்ன? எந்த ஊர் உனக்கு?
எனக்கா
ஆ உனக்கு எந்த ஊரு?
ஆ ஆ
பெண்ணு கிடையாது, பெண்ணு கிடையாது, பெண்ணு கிடையாது.
ஆ சரி.
ஆணு.
ஆணு எந்த ஊர் உனக்கு?
கள்ளுக்குடி இருப்பு.
கல்லுவிடுவோம். பேரு?
என் பேர்
ஆ பேர் என்ன? பேரே சொல்றா.
வாய் வர மாட்டேங்குது.
ஆ பேர் என்ன?
நாகராஜ்.
நாகராஜ். எப்படா செத்த நாகராஜ் நீ?
ஆ தீபாவளி செத்து போயிட்டு
தீபாவளி நேரத்தில் எப்படி செத்த?
வண்டியில் அடிபட்டு.
வண்டியில் அடிபட்டா? போன் பேசாதீங்க. வண்டியில் அடிபட்டு. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ஒரு சம்மந்தமும் இல்லை,
வீடியோ ஓடிட்டு இருக்குமா? போன் பேச கட் பண்ணுங்க. ஆ ஆ சரி, நீ பிடிச்ச எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு சம்மந்தமும் இல்லை, ஒரு சம்மந்தம் இல்லை. கல்யாணம் கல்யாணம் முன்னாடியே பிடிச்சிட்டேன்.
ஆ நீ என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளைய?
நான் ஒன்றும் பண்ணலை.
இந்த புல்லட்டு போயிடுறியா?
ஆ
என்ன வேணும் உனக்கு?
எனக்கு சிகரெட்டு கேட்டு
சிகரெட் வேணுமா? நாகராஜ் சிகரெட் கொடுப்பா. பாட்டு வா பேசுறேன்.
அடிக்காதீங்க, சின்ன பையன்
ஏன் சின்ன பையனா? உனக்கு என்ன வேணும்? சகலையா என்ன வேணும்? ஆ என்ன வேணுமே? அடிக்க வேணாங்கிற தீப்பெட்டி கொடு.
இன்னும் நல்லா பார்த்துக்கலாம்.
நல்லா பார்த்துக்கிட்டீங்களாமே நீங்க? சிகரெட் வாங்கி கொடுத்தீங்களா? நல்லா பார்த்துக்கிட்டீங்களா? அதெல்லாம் அடிக்க வேணாமா?
சிகரெட் வாங்கி கொடுக்கல, அந்த பிள்ளைய நல்லா பார்த்துக்கணும்.
ஆ ஓ, இந்த பிள்ளை நல்லா பார்த்துக்கிட்டியப்பா. இவ்வளோ கஷ்டத்தையும் நல்லா பார்த்துருக்க, பரவாயில்ல, வாழ்த்துக்கள். இந்த நல்லா பார்த்தா
Thank you.
சோசியாரே போகலாம், வாங்க. தேங்க்யூவா? என்ன படிச்சிருக்கீங்க?
நானா நான் நிறையா படிச்சிருக்கேன்ப்பா.
ஆ ஆ நிறையா படிச்சிருக்கியா? தேங்க்யூனா என்ன இங்கிலீஷில் சொல்லுங்க. தேங்க்யூனா என்ன? ஆ சிகரெட் எழுப்படாத பேச முடியாதுப்பா. நல்லா டக்குனு இல்லை. ஆ படு, நல்லா போகிற மாதிரி இல்லை. ஐயா இப்படியா பிடிச்சி புகை உள்ள விடுறது? ஏற்கனவே முடியாத புள்ள. போதும் போதும், தூக்கி போடு போடு அப்படி. வா வா வா. ஆசை முடிஞ்சுச்சா? புள்ளோட்டு போயிடலாமா? முக்கால் சத்தியமா?
சத்தியமா
சமயத்து ஆத்தமலை சத்தியமா? பாடி கருப்பமலை சத்தியமா?
பாண்டி
இந்த குள்ளே மேல சத்தியமா?
சத்தியமா.
குள்ளே மேல சத்தியமா? அவன் மேல இல்லை. அவனை கூட்டிட்டு போயிடுறியா? வேணாமா? ஆ வேணாம் வேணாம். ஏன் அப்படி இருமுற? புகை உள்ளதுகிட்ட. சரி, முக்கால் சத்தியமா?
உட்காரு சத்தியமா சமயம் தாத்தம்மா
சமயத்தை ஆத்தமலை சத்தியமா? பாடி கருப்பமலை சத்தியமா? இங்கே கூப்பிட தேவமலை சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
போயிடுறேன்.
அடுத்த ஆள், அடுத்த ஆள் வா. அப்படியே வாடா, அப்படியே
அங்கே அங்கே அங்கேயே இருக்கணும்.
இங்க நின்ற குடிக்கிறல்ல, வாங்குறல்ல, கொண்டு விடுங்க. அடி அப்படியே வா, அப்படியே அடி, அப்படியே அடி, அப்படியே. யார் வந்து? ஆனா பெண்ணா சொல்லு? ஆனா பெண்ணா? ஆ உனக்கு எந்த ஊரு?
ஓகே,
ஆ எந்த ஊர் உனக்கு?
ம் கோயம்புத்தூர்.
எந்த ஊர்? கோயம்புத்தூர். எதுக்கு இந்த பிள்ளைகிட்ட வந்த?
ஏ வந்திருந்தா
ஆ, எங்கே வந்திருந்தா?
பீச்சுக்கு போனான்.
எங்கே பேசிட்டு போனா?
பீச்சுக்கு போகல, பீச்சிங் பீச்சிங் போனான்.
ஆ, பீச்சிங் போனதுல பழகிட்டீங்களோ? ஆ, அப்புறம்
ம் ரோட்டில் யாரோ கூட்டிட்டு வந்தாங்க.
சரி.
நல்லா நான் தொட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ, தொட்டுக்கு வந்துட்டேன். நீ வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
நான் கல்யாணத்துக்கு முன்னே வந்துட்டேன்.
சரி, நீ வந்து என்ன தொந்தரவு பண்ண இந்த உடம்புல இருந்து?
இடுப்பு வலிக்கும், கால் வலிக்கும்,
இடுப்பு வலிக்கு வேற, கால் வலிக்கு வேற,
கை வலிக்கும்,
கை வலிக்கு வேற,
தலை வலிக்கும்,
தலை வலிக்கு வேற.
அப்புறம் பல்ல பிடிச்சி இழுக்கும்.
ஆ, கை எப்படி எல்லாம் ஓ வேலை தானா? ஏ, அப்படி வேற என்ன பண்ண?
ம் அப்புறம் எதுவும் பண்ணலை.
ஆ, எதுவும் பண்ணல, போயிடுறியா?
ம் அப்புறம் உடம்பு சூடாக இருக்கும்.
சரி. ஆ ஆ ஆ,
அப்புறம் தலை குளிக்கிறதெல்லாம் நான் தான் நிப்பாட்டுவேன்.
ஓ, நீ நிப்பாட்டிடுவ.
ம் ஆஸ்பத்திரியில் பாக்கியலட்சுமிகிட்ட போய் பார்த்தாங்க, காரைக்குடியில்.
சரி, பாக்கியலட்சியில் போய் பார்த்தீங்களாப்பா? சரி ரைட். அதெல்லாம் தெரியுமா? பாக்கியலட்சி டாக்டர்லாம் தெரியுமா?
ம்
ஊசி போட்டாரா உனக்கு?
அந்த பிள்ளைக்கு தான் போட்டா, எனக்கு போடலை.
நீ விலையில் நின்னுட்ட ஊசி போடும்போது ஏ அப்பாடி சந்தோஷத்தை பாடுறா.
ம்
உன் பங்காளி என்ன சொல்றா? உன் பங்காளி என்ன கேளு.
யார் பங்காளி?
அவன் தான்.
எனக்கு பங்காளி இல்லை.
அப்புறம் யார் அவன்?
பங்காளி
தலையை விரிச்சு போட்டு என்ன பத்திர காளி இப்படி இருக்கோம்ல,
ஆ
பத்திர காளி இப்படி தான் ஆடும்.
ஆ, அது மாதிரி நீ என்ன எப்படி பங்காளி வர? என்னடா பங்காளி போற? கொன்னு விடுன்னு சொல்லு, அடிச்சு விடுன்னு சொல்லு.
பங்காளி மாதிரிலாம் இல்லை.
அதெல்லாம் சொல்லக்கூடாது,
மாப்பிள்ளை சொல்ல மாட்டேன், வேண்டாம்.
சொல்றா அவனை சொல்லு, மிரட்டு அவனை. ரெண்டு மணி அடிச்சு விடுவான் பாரு.
அவங்க குடிப்பாங்க, அடிச்சு விடுவாங்கல்ல.
அடிச்சு விடுவாளா? அடி வாங்கிருவியா? குடிப்பானா? அவன் மேல சாமி இருக்கா இல்லையா? மேல என்ன சாமி
கருப்பரு
இருக்கானா? ஏடா கருப்பா சொல்லி முழி பிதுங்குது.
ம்
ஓஹோ, உனக்கு உச்சமாக தான் இருக்கும். சரி ரைட்டு, இப்போ கிளம்பிடுறீங்களா? என்ன வேணும் உனக்கு?
எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஆ, எதுவுமே வேண்டாமா? இருந்தாலும் சாப்பிட்டியா? இந்த புள்ளட்டு போயிடுறியா?
ஆ ஆ
ஆ, வயசு கொடுத்தா. முக்காலும் சத்தியமா?
அடிச்சுட்டு தாத்தா
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா? பாடி கருப்பம்ல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வம்ல சத்தியமா? முக்காலும் சத்தியமா போயிடுறேன்.
முக்காடு சத்தியமா போயிடுறேன்.
வா, அடுத்தாலும் அடுத்தாலும் வாடு வாடுறா. இந்த மாதிரி நாலு பேர் வெட்டோம்னா நமக்கு கட்ட அப்படி தான் கட்ட.
இன்னைக்கு முடிஞ்சு.
வா அப்படி, அடி அப்படி, இறங்கி அப்படியா வா, பண்ண பண்ணல அடி அப்படி அடி வா வா அப்படி வா பட்டுன்னு. ஆனா பெண்ணா?
வேண்டாம்.
பெண்ணு. பேரு?
சரி
ஆ, பேரு என்ன?
வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா வந்திருக்காங்க.
வெள்ளையம்மா நீ பாத்திருக்கியாடா? எந்த ஊர் வெள்ளையம்மா நீ?
நான் பார்க்கல. ம்
ஆ, வெள்ளையம்மா எந்த ஊரு?
கொத்தமங்கலம்.
கொத்தமங்கலம். இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன வெள்ளையம்மா சம்பந்தம்?
ஆ
ஆ,
அவ அக்கா வீட்டுக்கு வந்திருந்தா.
அக்கா விட்டு கொத்தமங்கலம் வந்துருந்துச்சு, அப்ப நீ பிடிச்சிட்ட.
ஆ
நீ எப்படி செத்த வெள்ளையம்மா?
ஏ முடியாமல் கிடந்தனா.
ஆ, சரி ரைட்டு. இந்த புள்ள மேல வந்து என்ன தொந்தரவு பண்ண?
நான் எதுவும் பண்ணலை.
உனக்கு என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுக்கு?
எனக்கு
ஆ,
குங்குமம் வைக்கணும்.
குங்குமம்.
ஆ
கூப்பிடு. நல்லா இருக்கான் வை.
மூஞ்சிலாம் கண்ணெல்லாம் கலங்குது உங்களுக்கு.
ஆ கலங்குத கண்ணெல்லாம்.
ம்.
ஆ சரி.
இந்த பயந்து போய் நிற்கிறாங்க.
ஏன் பயந்து போய் நிற்கிற? பயந்து போய் நிற்கிற என்ன பயம் உன் மேல?
இந்த பிள்ளை மேலே பிசாசு இப்படி ஆடுதே.
ஆடுதுன்னு அப்படியா?
ஆ ஆ ஆ.
ரொம்ப பயந்தான். சரி, அழகா இருக்குடா காமாட்சி. காமாட்சி என்ன பேரு?
காமாட்சி இல்லை,
ஆ என்ன பேரு?
வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
ஆ, வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
ஆ.
சரி.
நான் ஒன்னே கேட்கலப்பா.
ஏ ஒன்னே கேட்கலப்பா, உனக்கு சம்பந்தம் இல்லப்பா. ஆ
உன் தலையை பார்த்தா பயந்து வருது.
ஆமா, உன்னை யாருப்பா கேட்டா? போடு இப்படி. சத்தியம் மட்டும் போயிடுறியா? நேரம் எங்கே போற?
நாங்கள் எல்லைக்கே போயிடுறோம்.
உன் எல்லாம் எந்த ஊரு?
கொத்தமங்கலம்.
கொத்தமங்கலமே போய்க்கிறேன். முக்காலு சத்தியமா?
உட்காரு சத்தியம்.
சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாடி கர்ப்பமல சத்தியமா? இங்க கூப்பிட தெய்வம்ல சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமா பேரு.
வா அடுத்தாள் வா, அடுத்தாள் வா. ஏ பணம் கொடுத்தலையா? வா அடுத்தாள். உனக்கு என்ன பேர்? பணம் கொடுத்தலையா? அடே அப்படி மாமல மரண வா அப்படி. அடியா அப்படியா வா அப்படி. அடியா அப்படி. யார் ஆனா பெண்ணா?
நானா?
ஆ ம்
நானு
ஆணு பேரு?
பேரு
ஆ பேருண்ணா?
ராசா.
ராஜா. எந்த ஊர் ராஜா?
ஆனா
ஆ ராஜா எந்த ஊரு?
ராசா வந்து
ஆ என்ன உன் மச்சான் டக்குன்னு பேச சொல்றா.
பேசுவார் பேசுவார்.
என்ன மச்சான கேளு. வாடா, என்ன மச்சான கேளு.
மச்சான்லாம் கிடையாது.
ஆ திருப்பூரா?
திருப்பூர்.
எதுக்கு ராஜா அந்த பையன் மேல வந்து இந்த பிள்ளை மேல வந்தியா?
இவ இருந்த வீட்டில்
ஆ ஆ
அவங்க ஒரு மேடம்.
இருந்த வீட்டில் மேடமா?
ஆ அவங்க ஒரு ஸ்கூல் வச்சுருக்காங்க.
சரி சரி
அங்கே இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு எடுத்து போவா.
சரி
மத்தியான டயத்தில் கொண்டு போவா.
சரி
எப்பாச்சும் ஒரு நாளைக்கு தான் போவா அவ.
சரி சரி சரி.
அதுக்கு போ இன்னொருத்தி போவா. அவள் பேர் போதும். அவளை தான் பிடிக்க போனேன்.
ஆனால் இந்த அகப்பட்டுச்சு, நேரம் சரியில்லை. நீ முடிச்சு என்ன தொந்தரவு பண்ண ராஜா?
ஆ அப்போல்லாம் இரும வரும்.
ஆ சரி, எல்லாம் உன் வேலை தான்.
அங்கேயே பார்த்தாங்க. ம்.
சரி, என்ன வேற என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளைய?
அப்புறம் நெஞ்சில் ஒரு கட்டி வந்துச்சு.
ஆ ஆ எப்பா கட்டி வந்து உண்மையா?
கல்யாணம் கல்யாணம் ம்
சரி, அதெல்லாம் உன் வேலை தானா? ஏ அப்படி பேய வந்து நெட்டில் கட்டி கட்டி வந்துருச்சு வேற.
கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணாங்க.
ஆ ஆப்ரேஷன் அதுவும் உன் வேலை தான், ஆப்ரேஷன் பண்ண வச்சுட்டேன்.
ம் அது
இப்படி செலவு பண்ண வைக்கலாமாடா அடுத்த முன்னாடி, பாவம் இல்லையா?
பாவந்தேன்.
சரி, வேற என்ன பண்ண?
அப்புறம் எதுவும் பண்ணலை.
சரி, இப்போ என்ன வேணும் அந்த பிள்ளை விட்டு போகிறதுக்கு ராஜா?
எனக்கு
ஆ என்ன வேணும்?
எனக்கு கோட்ரு வேணும்.
ஆ கோட்ரு. நீ கோட்ரு கேட்கல நான் கூப்பிடும்போது.
கோட்டை அந்த புள்ள உடம்பு சரியில்லை, நீ சத்தியம் மட்டும் ஓடிடு சரியா?
ஆ, அப்போ எனக்கு தண்ணி மட்டும் கொடுங்க.
வயசு கொடுத்த தண்ணி தரேன், தண்ணி தரேன், அதெல்லாம் அதெல்லாம் கொடுத்துருவோம், தண்ணி கொடுத்துருவோம். வேணும் உனக்கு என்ன வேணும் ராஜாவே? என்ன வேணும் தெரியாது.
எனக்கு யாருனே தெரியாது.
ஆனா அந்த பிள்ளைக்கு புருஷன் இல்லையா?
ம், புருஷன் ஆனால் அதுக்கு மேலே தெரியாது.
ஆ, அதுக்கு மட்டும் தெரியாது. இப்போ அந்த புள்ள புருஷன் தெரியும். அடுத்த பொண்டாட்டி பிள்ளை இருக்கலாமா? உனக்கு சூடு சொன்ன இருக்கா?
இருக்குதா கூடாது, தப்பு.
இருக்கத்தான் தப்பு தான். அப்போ போயிரு. மானம் கட்டவனே போயிடுறான்.
நான் போயிடுவேன், நான் போயிடுவேன்.
மானம் கட்டவனே அவன் மானம் கட்டவனா என்ன?
ஆ, இல்லை, நீங்கள் என்ன இப்படி நிற்கிறீங்களே?
ஆ, கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க.
கோவப்படாதீங்க. சிரிச்சபடி இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு நிற்கணும்.
சிரிச்சபடி சிரிச்சபடி இருங்க. ராஜா கிட்ட சிரிங்க. உன் பங்காளியா மச்சான் அவன். ஆ, அப்புறம் என்ன?
அண்ணனே கூப்பிட்டுக்கிறேன்.
அண்ணனை கூப்பிடு. அப்படி அண்ணன் தான் பிரச்சனை இல்லை. சரி ரைட்டு. சத்தியம் மட்டும் போயிருங்களா? முக்கால்.
இந்த வேலு கம்பை தூக்கி வச்சுக்கணும் பானே, அது மாதிரி நிற்கிறாப்புல.
ஆ, அது வேணு கம்பா என்ன கம்பு? ஆ, ஐயா விட்டான்.
ஐயாவோடு
சரி வா. முக்கால் சத்தியமா?
முக்காடு சத்தியமா சத்தம்
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா? பாடி கருப்பமில்ல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமில்ல சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமா பயிர.
கிட்ட கிலோ என்ன பிடிக்கணும் வா.
இரு இரு, கொண்டு வரேன். அப்போ போடு.
குடி குடி, கை கால ஊரு.
இன்னும் விட்டுரு, இன்னும் விட்டுரு.
அடுத்த நாள் கொஞ்சம் தெம்பு ஏற்றிட்டு ரெண்டு நாள் ஆகட்டும், ஒரு வாரம் ஆகட்டும் சரியா? ஆ, ஒரு வாரம் ஆகட்டும்.
என்ற வார்த்தையின்படி எங்கள் ஆண்டவர் அதிசயமா இந்த பிள்ளைகள் எல்லாம் நீர் நடத்தும். கண்ணின் கருவிழியை போல நீர் பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொரு பிள்ளைகள்
பேர் என்னம்மா?
காமாட்சி, செல்லத்துரை, இலுப்பக்குடி.
காமாட்சி. வீட்டுக்கார பேரு? எந்த ஊரு? உடம்பு நல்லா இருக்கா? இப்போ இங்கே உட்காரு. அடுத்து சாயந்தரம் பாரு, இந்த பேய் கூட.